வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. மதிக்கெட்ட மனதுக்கு தான் தெரியவில்லை அது பாசமில்லை வேஷம் என்று. முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டுவது முட்டாள்தனமானது. சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றுகிறது. சில நேரம் எதற்காக இந்த உறவு என்று நினைக்க தோன்றுகிறது. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. யார் மீதும் அன்பும் அக்கறையும் காட்டாமல் இருந்தாலே போதும். பைத்தியம் போல் புலம்ப வேண்டிய அவசியமில்லை. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்கு தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். வேஷம் இல்லாத உண்மையான அன்புதான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பே பொய்யானால் உலகில் அதைவிட கொடிய நோய் வேறு எதுவும் கிடையாது. ஏமாற்றம் கண்ட பின்புதான் சிலரது அன்பு போலி என்பதை உணர்கிறோம். பழகும் வரை தெரியாது, பழகிய பின்புதான் தெரிகிறது பாசத்தின் வேஷம். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவது தப்பில்லை, மற்றவரை கஷ்டப்படுத்தி முன்னுக்கு வருவதுதான் தப்பு. பாசம் ஒன்று இல்லை என்றால் வேஷம் ஒன்று தேவைப்படும் வாழ்க்கை வாழ்வதற்கு. யார் யாரோ வந்து போகும் வாழ்வில் சிலர் தந்து போகும் அன்பு என்னும் வேஷம் களைந்து போகும்போதுதான் தெரிகிறது என் இதயம் இரும்பு அல்ல மெழுகு என்று. இந்த உலகில் எதிரிகள் குறைவு, துரோகிகள் அதிகம். பிடித்தவர்கள் குறைவு, நடிப்பவர்கள் அதிகம். பாசம் குறைவு, வேஷம் அதிகம். யாசகமாய் கேட்டாலும் கிடைப்பதில்லை சில உறவுகளின் உண்மையான அன்பு. உண்மையாக வாழ எந்த வேஷமும் தேவையில்லை. பொய்யாக வாழத்தான் ஆயிரம் வேஷம் போட வேண்டியதாக இருக்கு.
பார்க்கும் உறவுகள் எல்லாமே உனக்கு சொந்தமில்லை. பழகிப்பார், பாதி வேஷம் என்று உனக்கே புரியும். கடவுள் எழுதி முடித்துவிட்ட நாடகத்திற்கு நாம் தினமும் போடுகிறோம் வேஷம். உண்மையான உறவுக்கு விட்டு கொடுங்கள், ஏனெனில் அது பாசம். This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app.